நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் jerseyயில் 2 சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல கறவை வர்க்கமான மாடுகள் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படியே ரெண்டு மாடுகளுக்கும் சுழி தவறலாம் எதுவுமில்ல, சுழி சுத்தமான மாடுங்க. எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனோம் அடா பண்ணிக்கும். கம்மி பட்ஜெட்டில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் இரண்டு மாடுகளோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நல்லா குவாலிட்டியான மாடுகளாக இருக்குதுங்க. கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த செவலை வந்து இரண்டாம் மீத்து 6 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கண்ணு போகிறதுக்கு ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும். கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு 15 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படின்னு டைம் இருக்கனால ஃபுல்லாக மடி எடுக்கிறப்ப மாடு பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். 6 பல்லு தான், ரெண்டாம் மீத்து தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த ஒயிட்டு வந்து மூன்றாம் மீத்துன்னு சொல்லியிருக்காங்க. போட போகிறது மூன்றாம் மீத்து, பல் வந்து கடை பல்லுங்க. 9 மாதம் சினையாக இருக்குங்க. அது கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி ரெண்டு மாடுகளுக்கும் சுழி தவறலாம் எதுவுமில்ல, சுழி சுத்தமான மாடுங்க. திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூருங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டுமே நல்லா பக்காவான தரத்தில் இருக்குதுங்க.